உன்னத பாட்டு 4:12 வாசி.
என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும்
என் சகோதரியே, மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும்
மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமாய் இருந்தாய்.
நீரூற்றும் இருந்தாய். எப்படி இருந்தாலாம்? அடைக்கப்பட்ட தோட்டம், எதிரிகள் வந்து தாக்காத வண்ணம், எதிரிகள் வந்து அவளை சீர்குலைத்து போடாத வண்ணம், எதிரிகள் வந்து அடிக்காத வண்ணம், அவளுடைய போர்வையை உறிஞ்சி எடுக்காத வண்ணம், அவளை அசிங்கப்படுத்தாத வண்ணம் அவள் அடைக்கப்பட்ட தோட்டமாயிருந்தாளாம். எப்படி இருந்தாலாம்? அவ்வளவு மகிமையான இடத்துல இருந்தவளுக்கு காவலாளி அடிச்சிருக்கிறான். அலங்கத்தினுடைய காவலாளி வஸ்திரத்தை உறிஞ்சி எடுத்தா, காயப்படுத்தினார்கள் அவளை. எப்ப அடைக்கப்பட்ட தோட்டத்திலிருந்து நீ வெளியேறுகிறாயோ அப்போதே நீ சீர்குலைந்தாய் என்ற அர்த்தம். ஆண்டவருடைய இரட்சிப்பின் வஸ்திரத்தை நீ பெற்றவளாய் இருந்து ஆண்டவருடைய அடைப்பி தோட்டத்திலே உட்பட்டவர்களாய் இருக்கிறது வரைக்கும் பாதுகாப்பு. எப்போது அடைப்பை எடுத்து போடுகிறார்களோ குள்ளநரியும் குறுநரியும் பொல்லாத திருடனும் பொல்லாங்கு செய்கிறவனும் வந்து அந்த தோட்டத்தை சீர்குலைத்து போடும். ஆமென். வாசி 12 ஒருக்கா கூட.
என் சகோதரியே,
என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமாயிருக்கிறாய். அப்படி இருந்தவுடைய சூழ்நிலையை ஒன்று வாசிங்க பாப்போம். எட்டு ஏழ வாசி.
நகரத்தில் திரிகிற காவலாள் என்னை கண்டு என்னை அடித்து
கண்டு என்னை அடித்து. எவ்வளவு அடைப்பு! கர்த்தருடைய அரவணைப்புக்குள்ள, கர்த்தருடைய பொக்கி, அதாவது அந்த மகிமைக்குள்ள இருந்து அவர் அந்த மகிமையிலிருந்து விட்டு வெளியேறினது நிமித்தம் அவளுக்கு என்னெல்லாம் பாடு வந்திருக்கு பாருங்க. அடைப்பை கர்த்தர் எடுத்து போட்டாரோ போடலையோ? எடுத்து போட்டுறாரு. தேடி வந்தார், அவங்க இல்லை. தேவனை கண்டடைய தக்க விதத்தில் அவள் இல்லை. அவள் வாழ்நாள் பூரா செல்வத்தை இழந்தவளாய், ஆசீர்வாதத்தை இழந்தவளாய், கர்த்தருக்காக காத்திருந்து என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு மணவாட்டி சபையில, ஆண்டவருடைய சபையில காத்திருந்து விட்டு உங்களுடைய மனமந்த வாழ்க்கையில வாழ்வீர்களானால் கர்த்தர் உங்களுடைய தோட்டத்தை ஆகிய வீட்டில் அடைத்து வைக்கிற அடைப்பை எடுத்து போட்டா பிசாசு மேய்ஞ்சிருவானே.